இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அவங்களால ஒரு அறுதியிட்டு திட்டமாக இதுதான் அப்படின்ற வரக்கூடிய அந்த கருதுகோளுக்குள்ளே வர முடியாத ஒரு விஷயம் என்னென்னா ஒவ்வாமை அப்படின்ற அலர்ஜி.
அலர்ஜி. ம்,
அந்த அலர்ஜியில் வந்து பல்வேறு விதமாக வந்து அலர்ஜி வரலாம். நீங்கள் போலன் அலர்ஜிக்கு சரியான மருந்துகள் அப்படின்னா மருந்துகள் இல்லை. ஒவ்வாமை என்பது ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட பிரிவுகளாக பிரிக்கப்படுது. இந்த குழந்தைக்கு வந்து உணவுகளை ஒவ்வாமை இருக்குது, பாலில் ஒவ்வாமை இருக்குது, முட்டையில் ஒவ்வாமை இருக்குது, எள்ளில் ஒவ்வாமை இருக்குன்னு கேட்கும் போது அதே குழந்தைக்கு கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னா அதே
அதான் புரியல. ஆ,
அவர்களாலே என்ன அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதற்கான சூத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ் மருத்துவத்தில் தான் இருக்குது. குழந்தையா இருக்கும்போது முதல் முப்பது வருடம் வந்து ஒருத்தவங்களுக்கு வாதம் அதிகமாக இருக்கும். உங்களோட உடல் தன்மை எதுவாக இருந்தாலும் அது வாத காலம்.
இல்லை, எல்லாருக்கும் சொல்கிறீங்களா, ஒரு சில பேருக்கு சொல்கிறீங்களா?
பண்ணுவாங்க, வேகமாக இருப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரெண்டு விஷயங்களை சேர்த்து சாப்பிட்டால் விஷமாகிவிடும்.
எல்லாருக்குமே. ஓ,
உலகத்திலே காஸ்ட்லியான ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா என்ன அப்படின்னு சொன்னால் அந்த செல் வால், ஈஸ்டோட செல் வால் இருக்குது அப்படின்றாங்க.
ம்,
அந்த செல் வால் இருக்கிறதோட சேர்ந்தது எதில் இருக்குன்னா எந்த உணவு எந்த உணவு எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, அப்படி எடுத்தால் என்னென்னலாம் ஆகும், குன்மம் வரும், மாந்தம் வரும், சுரம் வரும், பழஞ்சுரம் வரும், இது மாதிரி நிறைய.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்தமுத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு தொடர்புக்கு nine zero eight seven one seven seven double four seven.
நக்கீரனின் OmSaravanaBhava நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது டாக்டர் சாலை மருதமலை முருகன் பிஹெச்டி, மூலிகை ஆராய்ச்சியாளர், தமிழ் மருத்துவ ஆய்வாளர். அவர் நிறைய மூலிகைகளை பற்றி நன்றாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். அதில் இந்த ஒவ்வாமை அப்படிங்கிறத பற்றி பேச போகிறார். ஒவ்வாமை வந்து ஒரே குடும்பத்திலே நாலஞ்சு பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒவ்வாமை இருக்கும், ஒவ்வொரு உணவுலையும் இருக்கும். சில கிளைமேட்டுகளுக்கும் ஒவ்வாமை போயிடும், ஒவ்வாமை வந்துடும். அப்புறம் ஒரு ஏஜ் கடந்த உடனே வந்துடும். எனக்கெல்லாம் வந்து நான் இப்போது மேக்ஸிமம் சைவ சாப்பாடு சாப்பிட்றேன். ஒரு முப்பத்தி எட்டு வயசுக்கு முன்னால் கருவாடு இந்த மாதிரியான மீன்லாம் சாப்பிட்டா கையெல்லாம் அரிக்கும். இப்போ ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேணுக்கு ஒன்று இது எதுன்னா இந்த மாதிரி இந்த வேர்க்கடலையெல்லாம் சாப்பிட்டு வேர்க்கடலையெல்லாம் சாப்பிட்டா அரிக்கும் வந்து இப்போ எல்லாம் அரிக்க மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. என்ன வயசு எழுபத்தஞ்சு தாண்டின உடனே வேர்க்கடலையெல்லாம் எனக்கு ஒத்துக்குது. முந்தியெல்லாம் ஒத்துக்காது. வேர்க்கடலை சாப்பிட்டா நைட்லாம் கை கால்லாம் அரிக்கும். அப்புறம் அமெரிக்கா போனால் ஒத்துக்கணும். இங்கேருந்து கப உடம்புனா அமெரிக்கா யூரோப்பெல்லாம் போய் இறங்கினோம்னா மூக்கு சளியெல்லாம் இருக்காது. எனக்கு இந்த தொண்டை கட்டின மாதிரிலாம் பேசாது, நல்லா கிளியராக இருக்கும் வாய்ஸு. இப்படி என்னன்னே புரியலை. இதை தமிழ் மருத்துவத்தில் நமக்கு அதை பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே இது கப உடம்பு, அப்புறம் வாயு உடம்பு, அப்புறம் பித்த உடம்பு, அப்புறம் இந்த உணவை எடுத்துக்கலாம், இந்த உணவை எடுத்துக்க கூடாது, இப்படியெல்லாம் நிறைய தமிழ் மருத்துவத்தில் வகுத்து வைத்திருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ம், என்ன அந்த அலர்ஜி ஒவ்வாமை?
ஃப்ரூட் சாப்பிட்டாலே ஒவ்வாமை எனக்கெல்லாம் வருது. எந்த ஃப்ரூட்டும் சாப்பிட முடியலையா, சளி பிடிச்சிக்குது, நெஞ்சில் போய் இறங்கிக்குது, பயமாக இருக்குது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அவங்களால ஒரு அறுதியிட்டு திட்டமாக இதுதான் அப்படின்ற வரக்கூடிய அந்த கருதுகோளுக்குள்ளே வர முடியாத ஒரு விஷயம் என்னென்னா ஒவ்வாமை அப்படின்ற அலர்ஜி.
அலர்ஜி. ம்
அந்த அலர்ஜியில் வந்து பல்வேறு விதமாக வந்து அலர்ஜி வரலாம். உதாரணமாக வந்து வெளிநாட்டிலாம் போலன் அலர்ஜின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா
அதாவது ஒரு பருவத்தில் நமக்கு ஒரு இளவேனில் காலம் முடிஞ்சு பூக்கும் காலம் ஆரம்பிக்கும் போது அந்த தாவரத்தோட மகரந்தம் மகரந்தம் வந்து காற்றில் கலக்கும் போது என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பூக்களோட மகரந்தம் மொத்தமாக வரும்போது என்னென்னா அந்த மகரந்தம் பட்ட உடனே போலன் அலர்ஜி அப்படின்னு சொல்லி அதனால் வரக்கூடிய ஓகே நமக்கு வந்து தோலில் இருக்கக்கூடிய அரிப்போ, அவங்களுக்கு முகம் முகம் சிவத்தல், மூக்கில் நீர் வடிதல், இது மாதிரியான அலர்ஜி அப்படின்றதே அங்கே வந்து pollen allergy is very popular in entire Europe.
ம் ம்
நீங்கள் போலன் அலர்ஜிக்கு சரியான மருந்துகள் அப்படின்னா மருந்துகள் இல்லை. அப்போ இது மாதிரியா வந்து இருக்கும்போது உணவு உணவு தொடர்பான அலர்ஜி, உணவு தொடர்பான என்ன உணவை எடுத்துக்கொள்வது, அவங்களுக்கு எப்படி இருக்கக்கூடிய ஃபுட் அலர்ஜி அப்படின்றத ரெண்டு விஷயமா அவங்க பார்க்குறாங்க. அதில் ஒன்று வந்து உணவோட ஒவ்வாமை, இன்னொன்று உணவு விஷமாகுதல். ஒரு உணவை சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து சேரலை, அவங்களோட உடலுக்கு சேரலை. இரண்டாவது அந்த அந்த உடலில் வந்து என்னென்னா உணவு வந்து விஷமாகுது, ஃபுட் பாய்சன். அதை நம்ம சாதாரணமாக கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சமீபத்தில் வந்து ஃபாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு திட்டத்தில் அவங்க வந்து ஒரு சர்க்குலரில் வந்து ஜோ பைடன் அவர்கள் கையெழுத்து போட்டாங்க. அது என்னன்னா, ஏற்கனவே எட்டு உணவுப் பொருட்களை வந்து அவங்க உணவு ஒவ்வாமையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு ஒன்பதாவதாக எள்ளை சேர்த்துருக்காங்க.
ம் எள்ளு ம்
எள்ளு அந்த நாட்டில் லேபிள் ஒரு உணவுல, இப்போ நம்ம ஊரில் வந்து எஃப்எஸ்எஸ்ஐ அப்படின்றாங்க. அதாவது உணவு பார்த்தோம் அப்படின்னா உணவோட அந்த லைசன்சிங் அத்தாரிட்டிஸ் வந்து என்ன லேபிளில் இது மாதிரி மேனுஃபேக்சரிங் டேட் போடணும், நீங்கள் என்னைக்கு தேதிக்கு தயாரிச்சிங்க, என்னைக்கு எக்ஸ்பைரி ஆகும், அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான சில புரதம் இது மாதிரியான எசென்ஷியல் காம்பனண்ட்டை போடணும்னு விதி இருக்குது. அங்கே என்ன இருக்குது, நீங்கள் இது மாதிரி சத்துக்களை போடுறது போத இதையும் சேர்த்து போட வேண்டும். இதில் அலர்ஜியை கொடுக்கக்கூடிய இந்த ஒன்பது பொருட்கள் இருந்தால் நீங்கள் ஃபுட் அலர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த நாட்டில் சட்டமாகவே எடுத்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அதற்கு மேலே வந்து அவங்களால ஒரு புரிதலுக்குள்ளே வர முடியல. ஒருத்தருக்கு அலர்ஜி ஆகுது, உணவு வந்து ஒவ்வாமை வருது, குழந்தைய போய் கேட்குறாங்க, இந்த இந்த உணவு இந்த குழந்தைக்கு வந்து உணவுகளை ஒவ்வாமை இருக்குது, பாலில் ஒவ்வாமை இருக்குது, முட்டையில் ஒவ்வாமை இருக்குது, கோதுமையில் ஒவ்வாமை இருக்குது, மீனில் ஒவ்வாமை இருக்குது, அதே போல் வந்து நட்ஸு, நம்ம வந்து நம்ம சாப்பிடக்கூடிய கடலை இது மாதிரியான நட்ஸில் ஒவ்வாமை இருக்குது, எள்ளில் ஒவ்வாமை இருக்குதுன்னு கேட்கும் போது அதே குழந்தைக்கு கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னா அதே குழந்தைக்கு அந்த உணவு சேர்ந்துக்கிறது.
அதான் புரியல. ஆ
அவர்களாலே என்ன அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதற்கான சூத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ் மருத்துவத்தில் தான் இருக்குது.
ம்
ஏன்னா தமிழ் மருத்துவத்தில் உணவை மட்டும் பார்க்கல, நம்ம வந்து உணவினால் ஏற்படும் அலர்ஜியாக பார்க்கல, இந்த உணவை ரிசீவ் பண்ண கொடுக்க உணவை உண்ணுகின்ற உடலுக்கு தன்மை இருக்குது. பத்து வகையான உடல் தன்மை இருக்குது. அதில் குறிப்பாக உடல் தன்மை.
பத்து வகையான ஓ
நம்ம உடம்பு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் பத்து வகையாக பிரிக்கப்படுகிறார் தமிழ் மருத்துவத்தின் அடிப்படையில்.
ம்
ஒருத்தர் வந்து காத்து மாதிரியா வந்து காத்தா பறக்கிறாரு, இன்னொருத்தர் வந்ததுமே சுர்ருன்னு கோவப்படுறாரு, இன்னொருத்தர் என்ன ஆனாலும் பரவாயில்ல அவர் பாட்டில் வந்து அவருடைய நிலையிலேயே வந்து ரசனையா பாடு பாடிட்டு இருக்காரு, அவர் ரசிச்சுட்டு இருக்காரு.
ம்
அதே இடத்துல ஒருத்தர் கோபத்துல கொதிச்சுட்டு இருக்காரு ஒரே காரியத்திற்காக. மற்றொருத்தர் வந்து நெளிஞ்சிட்டு இருக்காரு. ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு உணவை சாப்பிட்றாங்க. உதாரணமா ராகி. இன்னைக்கு வந்து மில்லட்ஸ் அப்படின்றத நம்ம ஊர்ல வந்து நான் யார்கிட்ட போய் கேட்டாலும் ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்களோ ஒரு அறிவு சார்ந்தவங்கள தங்களை காமிச்சுக்கிறவங்க எல்லாருமே முதல் சொல்றது, நான்லாம் சிறுதானியம் சாப்பிட்றேன், எனக்கு சர்க்கரை நோய் வராது. சிறுதானியம் சாப்பிட்றேன், எனக்கு வந்து வேற விதமான ஏஜ் ஆகிறக்கூடிய அந்த ஏஜிங் இருக்காது, ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது, வைட்டமின் இ கிடைக்குது, வைட்டமின் டி கிடைக்குது, டியை வந்து அசிமுலேட் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் நடக்குது, இது மாதிரி சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரே குடும்பத்தில் ஒரு தாய், ஒரு பையன், அப்பா மூணு பேருக்கும் வந்து ராகி எடுத்துக்கிறாங்க மில்லட்ஸில். ராகி அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கேழ்வரகு, கேப்பை. கேப்பைனாவே நமக்கு என்ன இருக்கும், சக்கரை நோயாளிகள் இல்லாமல் உடனே வந்து நீங்கள் கேழ்வரகு தோசை சாப்பிடுங்க. சாதாரண மக்கள் வந்தாலும் அட்வைஸ் பண்ண என்ன பண்ணாங்க, நீ இனிமேல் வந்து கேப்பை தோசை சாப்பிடு, கேழ்வரகு கூழ் சாப்பிடு அப்படின்னு. ஒருத்தர் வந்து அந்த மூணு பேர்த்துல மூணு பேரும் கேழ்வரகு தோசை சாப்பிட்றாங்க. மாலை ஆனால் வந்து நல்ல உணவு, காலையில் பூரா அரிசி உணவு சாப்பிட்றோம், அதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, நம்ம மில்லட்ஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாள் இருபது நாள் மூணு பேருக்கும் ஒருத்தருக்கு சேர்ந்துக்கிறது இன்னொருத்தருக்கு சேரல.
ம்
ஒருத்தருக்கு இந்த உணவை சாப்பிட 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 என்ன இருக்கு, உடம்பு சூடாகி பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துடுது, மூளைச்சூடாக அதிகமாயிருது.
ம்
அவர் என்ன பண்றாரு, அதோட என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ட்டு இருப்பாரு. மற்றொருத்தருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கப உடம்புக்காரவங்க உடம்புலயே குளிர்ச்சியா இருக்குன்னா அந்த உணவோட பொருளோட தன்மை வந்து வெப்பம். அப்ப அந்த உணவோட தன்மையை மற்றவங்க எல்லாம் வைட்டமின், புரதச்சத்து, நார்ச்சத்து, மற்ற கேலரிஃபிக் வேல்யூல பார்க்கும்போது நம்ம மக்கள் மட்டும் உணவையும் தன்மையில பார்க்குறாங்க. அந்த உணவு சூடான உணவு, சூடான உணவுப் பொருள், அதே போல சாப்பிடக்கூடிய உடம்பும் தன்மை. அப்போ சூடான உணவுப் பொருளை சாப்பிடக்கூட குளிர்ச்சியான தேகத்துக்கு அது சேர்ந்துக்கிறது. அவங்களோட மனைவி ஒல்லியான தேகம், அவங்களுடைய நிறம் வந்து நல்ல ஒரு வெளுமையான தேகம், நல்ல ஊசியான ஒரு முகமே வந்து என்னென்னா ஒரு ஷேப்பான ஒரு கூர்மையான நாசி உடைய தேகம் அப்படின்னு சொன்னால் அவங்க கட்டாயம் என்னென்னா பித்த உடம்பாக இருப்பாங்க. அந்த பித்த உடம்புக்காரவங்களுக்கு கணவனுக்கு தே தினம் செஞ்சு போடுறாங்க அப்படின்ற அந்த கேழ்வரகு செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு தான் இந்த மாற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அடடே, சில நேரத்துக்கு சகிச்சு சாப்பிட்டுட்டே இருப்பான், அதுக்கப்புறம் அந்த உணவை they force to stop. அப்போ ஒரே உணவு எல்லாருக்குமே ஒன்றாக சேரவில்லை. அப்போ நம்மளுடைய மக்கள் தான் வந்து உணவே மருந்து அப்படின்னு சொல்லி உணவுடைய தன்மை, அதே போல் சாப்பிடக்கூடிய உடம்போட தன்மை என்று பிரித்து கொள்கிறார்கள். அந்த அளவில் வச்சு பார்த்தா குழந்தையா இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து உடம்போட தன்மையோட சேர்த்து வாழ்நாள்லையும் முதல் முப்பது வருடம் வந்து ஒருத்தவங்களுக்கு வாதம் அதிகமாக இருக்கும். வாதம் அதிகமாக அவங்களோட வாதம் ஜென்ரலாகவே அவங்க வாதத்தோட பிரகிருதியாக இருப்பாங்க.
வாதம். ஆமாம். ம்.
வாதம் வந்து அவங்களோட உடல் தன்மை எதுவாக இருந்தாலும் அது வாத காலம். எப்படின்னா இளமை காலத்தில் என்ன இருக்கும், எதனாலும் மூர்க்கமாக பண்ணுவாங்க, வேகமாக இருப்பாங்க.
இல்லை, எல்லாருக்கும் சொல்கிறீங்களா, ஒரு சில பேருக்கு சொல்கிறீங்களா?
எல்லாருக்குமே எல்லாருக்குமே மனிதர்களை ஆமாம் முதல்ல முப்பது ஆண்டுகளை அவங்களுக்கு வாதம் என்பது மேல் மேல்நிலையா எந்த உடம்புக்காரன் வந்து அவங்களுக்கு வாதம் என்பது ஃபேக்டர் அதிகமாக இருக்கும்.
எல்லாருக்குமே. ஓ, அதான் இளமையில் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்களா? ம் ம்
அதே ஒருத்தவங்க முப்பது வயதுக்கு மேலே ஆகுறாங்க, முப்பதுலேருந்து அறுபது வரையும் அவங்களுக்கு பித்தம் என்பது உடல்ல இருக்கக்கூடிய சூடோட காலம். அதே உடம்புக்காரவங்க அறுபது வயதுக்கு மேலானா அவங்களுக்கு குளிர்ச்சி கப காலம்.
ம் கபம். அதான் கடைசி காலத்தில் வயதானவர்கள் இருமிக்கிட்டே இருக்காங்களா?
ஆமாம், இருமிக்கிட்டே இருக்காங்க.
என்னையா அது?
நம்ம மனிதனோட பிறப்பு, ஆமாம் பிறப்புக்கு இதுக்கு என்ன அப்படின்னா கடைசியில் குளிர்ச்சி தான் கபுது.
ஆ ஆடா ஆடா ஆடா.
ஓகே,
இப்போ பிறக்கும் போதும் இப்போ கர்ப்பப்பையில் தண்ணியோடு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
இப்போ அப்படி வந்து என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த உடலோட தன்மை மாறும்போது குழந்தை பிராயத்திலிருந்து மத்திய பிராயம் வரும்போது என்ன அதே உணவு சேர்ந்துக்கிறது. இப்போ குழந்தை பிராயத்தில் ஒரு உணவு சேரலை, மத்திய பிராயத்தில் சேருது. இதற்கு நம்மளுடைய அந்த கணிதம், உடல் கணிதத்தையும் உணவு கணிதத்தையும் நம்ம தமிழர்கள், பண்டைய தமிழர்கள் எப்படி எடுத்து வச்சிருக்காங்களோ அதை பார்க்கும்போது நமக்கு முழுமையாக அதை பற்றி புரிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த உடல் ஒவ்வாமையில் இன்னைக்கு அவங்க சொல்கிறது இது நாட்டுக்கு நாடு வேறுபடும். சில நேரத்தில் வைட்டமின் டியோட அளவை பொறுத்து, வைட்டமின் டியோட அளவுனா என்ன அர்த்தம்? வெப்பம் பேஸ்டு. வைட்டமின் டி அப்படின்றது என்ன சொல்கிறோம் நம்ம, நல்லா வந்து வெயிலில் நில்லுங்க, வெயிலில் நில்லுங்கன்னா உடம்புல அவங்களுக்கு உட்சூடு வேணும் அப்படின்ற ஒரு அழகை எடுத்துக்கிறோம்.
ம் ஆமாம். ம் வெயிலில் நில்லுங்க. ஆமாம்.
இப்போ எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையுமே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பீச்சில் அவங்க போய் பீச் வாக் அப்படின்னு இது பண்ணுறாங்க, வெப்பத்தை எடுத்துக்கொள்வதற்காக.
ஒன்று ஏற்றுக்கொள்ளும்.
அப்போ இந்த வைட்டமின் டி தொடர்பாகவும் உடல் பருமன் தொடர்பாகவும் அந்தந்த நாடுகள் தொடர்பாகவும் இந்த ஃபுட் அலர்ஜியானது, இந்த உணவு ஒவ்வாமை என்பது ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட பிரிவுகளாக பிரிக்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த உணவு ஒவ்வாமை வந்ததுமே நம்ம என்ன இது பண்ணுறாங்க, ஆங்கில மருத்துவத்தில் உடல் கூறியலில் எப்படி இது பண்ணுறாங்க, ஐஜிஇ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேக்டர் வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணுது, ஒரு புரதம். இதிலிருந்து நமக்கு இது பண்ணும்போது இம்யூனோகுளோபின் இ அப்படின்றதுல என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் ஒவ்வாமையை தூண்டுறதுல ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயத்தில் அவங்க அதற்காக நிறைய மருந்துகளை அவ்வப்போது வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸ்டீராய்டுகளை பயன்படுத்துகிறாங்க, ஆன்டிஹிஸ்டமீனை பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்களோட மருத்துவ முறை ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு வேறுபாடாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வாமை வந்ததுமே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு சில பேருக்கு வந்து ரத்த அழுத்தமே குறைஞ்சிருது.
ம்
அந்த ரத்த அழுத்தம் குறைஞ்சது வந்து அனாஃபிலிக்ஸ் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
ஏன்னா அதெல்லாம் வந்து ஷார்ப்பாக பிபி ரொம்ப லோவாக இருந்தால் மற்றவங்களுக்கு சொறி இருக்கலாம், உடம்புல படையாக இருக்கலாம், உதடு, நாக்கு, கண் இமையெல்லாம் சிவத்தலாக இருக்கலாம், அதே போல் குரல் கம்மலாக இருக்கலாம், குமட்டலாக இருக்கலாம், வாந்தியாக இருக்கலாம், தலை சுத்தலாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து மயக்கமாக இருக்கலாம். இது எல்லாமே உணவு ஒவ்வாமை அப்படின்ற ஒரு கேட்டகரியில் கொண்டு வந்துடுறாங்க.
ஆ இப்போ புரியுது.
சம்டைம்ஸ் அன்னோன் அப்படின்னு வச்சிடுறாங்க.
ம் ம்
இப்போ இந்த அன்னோன் வைக்கிறத நம்ம ஆட்கள் எப்படி இருக்கு, ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிறோம். அமெரிக்காவில் ரெண்டு பர்சன்ட் பீப்புள் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கடலை பருப்பு, எது நம்ம ஊருக்கு உள்ள இருக்க வேர்க்கடலை, அந்த கடலைக்கு வந்து அலர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம், அரிக்கும்.
ஆமாம் ஆமாம், அந்த கடலை அலர்ஜியை நம்ம ஆட்கள் வந்து எப்படி அந்த அலர்ஜியை வந்து எப்படி உணவு மருத்துவத்தில் பண்ணுறாங்க பாருங்க.
எனக்கெல்லாம் அரிக்கும், ஆனால் இப்போ அரிக்கலை. ம்
கோவில்பட்டி கடலை மிட்டாய் எப்படி பண்ணுறாங்க, நம்ம ஊரில் கடலை பருப்பு சாப்பிட்டா வெல்லம் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு பண்பாடு வச்சுருக்காங்க கிராமத்தில்.
ம் ம் ஆமாம், அது கிராமத்தில் சொல்லுவாங்க. ம்
அதவே எப்படி பண்ணுறாங்க, கடலை பருப்போட நல்ல வெல்லத்தை காய்ச்சி ஊற்றி கொஞ்சம் மிளகும் போட்டுறாங்க.
ம்
அந்த கடலை முட்டாயை எவ்வளோ நாளும் சாப்பிடு, பச்சை கடலையை சாப்பிடாத, பித்தம் கிறுகிறுப்பாயிரும். அப்போ நம்ம ஆட்கள் நம்ம பார்க்கும்போதே பச்சை கடலைக்கு ஒரு பண்பாடு, காஞ்சு போன ஒரு கடலைக்கு பண்பாடுன்னு உணவோட தன்மையை வச்சு இங்கே வந்து எல்லா ஸ்கேலும் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம். கடலை அவிக்கிறதுக்கு ஒரு பண்பாடு, வறுக்கிறதுக்கு ஒரு பண்பாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே வந்து big eight plus one big nine அப்படின்னு ஃபுட்டு வச்சுருக்காங்க. இங்கே அமெரிக்கா அதெல்லாம் வந்து எல்லாமே இது வந்து அலர்ஜியை இன்டியூஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க, அலர்ஜின்னு தானே சொல்கிறீங்க, இதெல்லாம் சாப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க.
ம்
எப்படி அப்படின்னு சொன்னால், நம்ம ஊரில் ரெண்டு விஷயங்களை சேர்த்து சாப்பிட்டால் விஷமாகிவிடும் அப்படி ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க.
அது வேறையா? ஆ.
நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலையும் மீனையும் பாலையும் மீனையும் இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்டால் வந்து உடனே வந்து என்னன்னா சித்த மருத்துவ தத்துவத்தின்படி வந்து அது விஷமா மாறுது.
ஓ,
நிறைய பேருக்கு இனம் புரியாம போய் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க.
அது என்னது பாலுன்னா?
இதற்கு காரணம் என்ன, பால். பால் நம்ம காய்ச்சின பால், பால் சாப்பிடக்கூடாது.
இது நம்ம இது மீன் சாப்பிட்ற அன்னைக்கு பாலோ பாலோ காஃபியோ தயிரோ மோரோ.
குறிப்பா பால், நம்ம தயிர் ஒரு வகை இருக்குது, மோர் இது ஒரு தன்மை மாறுது.
ம் ம்
பாலா வந்து நம்ம வந்து காய்ச்சின பால் சாப்பிடக்கூடாது.
புரியுது புரியுது.
அதே போல பாலோட எதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்கும் ஒரு கேட்டகரி வச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பால் அப்படின்னு சொன்னாவே அமெரிக்கா பூரா லாக்டோஸ் அலர்ஜி.
ம் சரி.
அதில் வந்து லாக்டோஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொன்னால் அந்த தன்மை இருக்கக்கூடிய புரதம் வந்து அவங்களுக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்றாங்க. தனியாக பால் எடுக்கும் போதே நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, தனியாக பாலில் எடுத்தால் என்ன, எப்போ எடுக்கணும், குழந்தை பிராயத்தில் என்ன எடுக்கணும், இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதற்கு மேலே வந்து பாலோட மீனை சாப்பிடக்கூடாது. அதற்கு மேலே நமக்கு பாலோட கீரை, நம்ம பச்சை கீரைகள் உண்ணும்போது பாலோட கீரையை சாப்பிடக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம், அது சொல்லுவாங்க. ம் ம்
முள்ளங்கி, நிறைய பேர் ரா ரா ஃபுட் ஈட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. முள்ளங்கியை கட் பண்ணி கட் பண்ணி முள்ளங்கி சாப்பிட்றது நீர் பிரியும் அப்படின்னு சொல்ல முள்ளங்கி சாப்பிடுவாங்க.
ம்
பாலோட முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் உடல் எடை குறைப்பு சிகிச்சையில் சாப்பிட்றது, கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லி நல்லா கொள்ளு கஷாயமாக குடிப்பாங்க.
ம் ம் ம்
அந்த கொள்ளு கஷாயம் கொள்ளு எதோடு எடுக்கக்கூடாது, பாலோடு எடுக்கக்கூடாது.
ம்
அது வந்து நம்ம தமிழ் மருத்துவத்தில் அது வந்து விஷமாகும் தன்மை இருக்கக்கூடிய. அதே மாதிரி கம்பு, காட்டுப்பயிறு, இது எல்லாமே வந்து என்ன பாலோடு எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு கருதுகோள் வச்சுருக்காங்க. இது ரெண்டையும் வந்து கம்பேட்டபிலிட்டி கிடையாது. இந்த ரெண்டு உணவுகள் வந்து என்னன்னா இதை ரெண்டையும் சேர்த்து உண்ணும்போது உணவுக்கு அந்த கம்பேட்டபிலிட்டி இருக்காது, உணவு ஒவ்வாமை ஏற்படும், உணவு வந்து விஷமாக மாறும் என்று.
ம்
அதே மாதிரி தயிரையும் கோழிக்கறி, வாழைப்பழம் தயிரோட சேர்த்து எடுக்கக்கூடாது அப்படின்றது சித்த மருத்துவத்தில். ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன பிரியாணி எப்படி சாப்பிட்றோம், பிரியாணி தயிர் அதோட நல்ல வேளை வெங்காயம் கலந்துடுறாங்க.
வெங்காயத்தை கலக்குறாங்க, அது என்னது?
ஆமாம், கோழிக்கறியும் ஏன்னா வெங்காயத்தோட தன்மை வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணுது, தயிரை நியூட்ரலைஸ் பண்ணுது.
சரி சரி சரி.
கோழிக்கறியும் தயிரும் ஒன்றாக எடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் மாஸ்டரே வந்து வயிறு தான். அந்த வயிறில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது, நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் இருக்குது.
ம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தான் நம்ம ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாஸ்ன்னு சொல்லி ஏராளமாக சாப்பிட்றாங்க.
ம் ம்
நம்ம ஆட்கள் அந்த ப்ரோபயாட்டிக் பாக்டீரியான்றதுக்கு எப்படி வச்சுருக்காங்க, சிறப்பான உணவு வச்சுருக்காங்க, சிறப்பான உணவாக வச்சுருக்காங்க.
என்னது? ம் சரி.
அந்த உணவை கேட்டால் அப்படின்னு சொன்னால் உலகத்திலே காஸ்ட்லியான ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா என்ன அப்படின்னு சொன்னால் அந்த செல் வால், ஈஸ்டோட செல் வால் இருக்குது அப்படின்றாங்க.
ம் ம்
அந்த செல் வால் இருக்கிறதோட சேர்ந்தது எதில் இருக்குன்னா நீராகாரத்தில் இருக்கு,
என்னையா அது கடைசியில் கொண்டு வந்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் கொண்டு போயிட்டீங்க.
நீச்ச தண்ணி. ஆமாம், நீராகாரம்.
ஆ
அதே போல் நமக்கு மோர்.
ம்
நம்ம அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா பண்டைய காலத்தில் கூட நமக்கு முல்லை நிலத்தில் எல்லாரும் என்ன தயிர் வெண்ணெய் எடுத்துக்கிட்டாங்க, மோர் வெண்ணெயும் மோர் தான் விற்றார்கள். வேற யாரும் பாலை விற்கலை. பால் வந்து ஒரு கமாடிட்டியாக இல்லை.
ம் பால் இல்லை.
நம்ம பண்டை தமிழ்நாட்டிலே வந்து பால் வந்து அனுபானம், மருந்து சாப்பிட்றதுக்கு தான் இருக்கக்கூடிய, தனியாக குடிக்கப்படலை. அப்போ நமக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க ப்ரோபயாட்டிக் சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்கன்னா முதல்ல அவங்க கருதுகோள் என்ன எடுத்துக்கணும், என்னோட உடம்புக்கு மோரும் நீராகாரமும் சேர்க்கப்படலாம் அப்படின்னு சொன்னால் முதல் அதை எடுத்துக்கலாம், வேற எந்த சப்ளிமெண்ட்டும் தேவையில்லாமல் இருக்கும் ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லி.
ம்
அதே போல் நமக்கு நமக்கு வெற்றலை வெத்தலை சாப்பிடும்போது என்ன பச்சை விளக்கெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் இதோட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க வெற்றிலையை.
ம் ம் ம்
அதுபோல் முள்ளங்கியும் உளுந்த மாவு, நம்ம மாவு அரைக்கிறோம்ல உளுந்த உளுந்த மாவு, கருப்பு உளுந்த மாவு, இது வந்து முள்ளங்கியும் உளுந்த மாவும் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அதற்கு எதிர்வினையாக இருக்கும்.
ம் ம்
தேனோட தாமரை கொட்டை, தாமரை கொட்டையை சாப்பிட்றது நிறைய இடத்துல தாமரை பூ தாமரை கொட்டையை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும்.
ஆமாம்.
தேனோட தாமரையை சேர்த்து எடுக்கக்கூடாது. அந்த காலத்தில் தாமரை வந்து உணவாக இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒருவேளை வந்து நமக்கு அல்லிக்கிழங்கு மாதிரி தாமரை கிழங்கையும் உணவாக உட் உட்கொண்டிருக்காங்க ஒரு காலத்தில்.
ம்
அதுபோல் கொத்து பசலைக்கீரை, பசு பத்து கொ கொசலப்பறை எள்ளும் சேர்த்து சாப்பிடக்கூடாது.
ம்
அதே போல் கரும்பு சாறு குடிச்சோமே என்னன்னா உடனே தண்ணி குடிக்கக்கூடாது.
கரும்பு சாறை குடிச்சு என்ன காரணம்?
ஓகே, உடனே க தண்ணி தண்ணி குடித்தா என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கு வாயில் வந்து என்னென்னா கம்ப்ளீட்டாக நாக்கில் அரிக்கிறது மாதிரியாவோ அல்லது வந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த தொண்டை பகுதிகளில் இருக்கக்கூடிய இதில் வந்து அந்த சுவை மொட்டுக்களில் பாதிப்பு வரும்ன்றாங்க.
ம்
கரும்பு சாறு குடித்த உடனே நீர் குடிக்கக்கூடாது. அதே போல் மீன் பொரித்த நெய், மீன் பொரித்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த மீன் எண்ணெயை எண்ணெயோட சேர்த்து கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
ஆமாம். ஆ, ஆனால் நெய்யில் பொரிக்கலாமா மீனா?
நெய்யை பொரிக்கக்கூடிய பண்பாடு இருக்குது.
ஓ, சரி சரி சரி.
ஓகே, நிறைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்பிரிக்கா பக்கத்துலலாம் நமக்கு மத்தி அப்படின்ற மீன் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் நெய்யோட சேர்த்து பொரிக்கக்கூடிய வழக்கம்லாம் வச்சுருக்காங்க. நம்மளுடைய மக்கள் வந்து என்னென்னா அதே போல் மணத்தக்காளி கீரைன்னு உங்களுக்கு தெரியும்.
ம், மணத்தக்காளி தெரியும்.
இந்த மணத்தக்காளி கீரையை திப்பிலி, மிளகு, தேன், வெல்லம் இதோடெல்லாம் சேர்ந்து எடுக்கக்கூடாது.
ம் ம்
ஸோ இது மாதிரியா வந்து நமக்கு வந்து அவங்க வந்து என்னென்னா ஒரு உணவு சாப்பிட்ட பிறகு அதை வந்து தோலில் அது அலர்ஜென்ட்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டெஸ்ட் பார்க்குறாங்க. அதற்கு மேலே வந்து ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி டெஸ்ட் பார்க்குறாங்க.
ஹிஸ்ட்ரினா மூதாதையர்கள்.
அவங்களோட மூதாதையர்கள் யார், அவங்கள பேஸ் பண்ணி இது பண்ணாங்க.
ஆமாம்.
இப்போ நிறைய வெளிநாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறாங்க ஸ்கின் பேஸ் பண்ணி.
ம்
இந்த டெஸ்ட் பேஸ் பண்ணி நான் இதன்படி வந்து நான் வந்து உணவை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது கூட ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. அப்போ நம்ம மக்கள் வந்து இந்த உணவை இப்படி சேர்த்து எடுத்தால் வந்து விஷமாகும் உணவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ ரீதியில இல்லை, இது பண்பாடு ரீதியிலே வந்துகிட்டே இருக்கு.
ம்
மக்கள் அந்த காலத்தில் வந்து பாட்டிகளே என்ன பண்ணுவாங்க, இதை இதையும் நீ எடுக்காத, அதே மாதிரி இரவு நேரத்தில் இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுக்கக்கூடாது, பகல் பொழுதுல தான் எடுக்கணும்.
ம் ம் ஆமாம், பகல் பொழுது இரவு அதெல்லாம் இருக்கு.
ஆமாம், இது மாதிரி வந்து நம்ம பொழுதுகளை பேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அந்த பொழுதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து பல்வேறு உணவுகள் எடுக்கிறோம். அந்த பொழுதுகளை தெரியாமல் எடுக்கிறோம். அதற்கு மேலே வந்து நம்ம உணவு சாப்பிடும் போதே நம்மள எப்படி வச்சுருக்காங்க, எடுத்த உடனே நம்ம வந்து இனிப்பை சாப்பிடும் முறை இருக்குது.
ம் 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 ம்
இனிப்பை சாப்பிடுவது, மத்தியில் புளிப்பை சாப்பிடுவது, இறுதியில் துவர்ப்பை சாப்பிடுவது.
ஆ, நெய்யா முதல்ல வந்து ஸ்வீட்டு, சலைவா திறக்கணும்.
இப்படி வந்து நம்ம ஸ்டார்டரே வந்து என்ன பண்ணுறாங்க நம்ம ஊருக்குள்ள, ஆமாம் கம்ப்ளீட்டாக, ஆமாம் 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 ஸ்டார்ட் வித் ஸ்வீட்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
முதல்ல இனிப்பு, மத்தியில் என்ன பண்ணுறாங்க புளிப்பு, உப்பு, இலைக்கறி, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம கீரை பூரா என்ன உப்பு தானே கம்ப்ளீட்டாக. அதே போல் இறுதியில் வந்து துவர்ப்பு அல்லது புளித்த தயிர், இதை வச்சு சாப்பிட்றது அந்த காலத்துலேருந்தே வந்து ஒரு மரபு.
ம் ஓ, அந்த காலத்தில் பெரிய ஆர்டராக வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அந்த காலத்து சங்க இலக்கியத்தெல்லாம் புளித்த,
ஆ, துவர்ப்புக்கு வந்து நான் வாழைக்காய், வாழைப்பூவா, பிரண்டை.
ஆமாம் பிரண்டை, ஆமாம் இதெல்லாம் வந்து நமக்கு துவர்ப்பு.
ம்
அந்த துவர்ப்பு அப்போ நமக்கு ஆமாம், தாம்பூலத்தில் தான் நம்ம வந்து எல்லா சயின்ஸும் இருக்கேன்.
அதை விட வெத்தலை பாக்கு போட்டுருவாங்க, பாக்கில் துவர்ப்பு இருக்குது, சீவல் சீவல் பொத்துக்குவாங்க.
ஆமாம், தாம்பூலத்தில் தான் எல்லா சயின்ஸும் இருக்குது.
ம்
நம்ம ஊரில் பாட்டிகள்லாம் என்ன, யாராவது குரல் குரல் கம்மலாக இருந்தால் குழந்தைகளை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்பு தடவி விட்டுருவாங்க கம்ப்ளீட்டாக.
ம்
கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணால் உடனே வந்து ரிலீவ் ஆயிரும்.
ம் ஆமாம்.
அப்போ அவங்களுடைய எல்லா விதமான நம்ம பண்பாடுலேயே வந்து என்னென்னா இந்த ஃபுட் அலர்ஜியை போக்கக்கூடிய தன்மை வச்சுருந்துருக்காங்க.
ம்
அதுக்கு மேலே நம்ம ஆட்கள் வந்து ஒரு சில பேர் வந்து அதிகமாக கிடைச்சா நிறையா சாப்பிட்ருவாங்க.
ம்
வள்ளுவ பெருமான் அற்புதமாக சொல்கிறாங்க. இந்த நம்ம என்டையர் ஃபுட் அலர்ஜிக்கே வந்து ரெண்டு ஒரே குரல் இருக்கும், மாறுபாடாத மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு.
ம் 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 மாறு ம் ம்
மாறுபாடு இல்லாத உண்டி, உண்டினா உணவு, மறுத்துண்ணின் அது வேண்டாம் அப்படின்ட்டா ஊறுபாடு இல்லை உயிர்க்கு.
ம் உணவு. ம் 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 ம்
இந்த ஒவ்வாமை அலர்ஜியை பற்றி நிறைய வந்து யூகி முனிவருடைய நூல்கள்லாம் பார்க்கலாம்.
ம் ம் ம்.
எந்த உணவு எந்த உணவு எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, அப்படி எடுத்தால் என்னென்னலாம் ஆகும், குன்மம் வரும், மாந்தம் வரும், சுரம் வரும், பழஞ்சுரம் வரும், இது மாதிரி நிறைய நம்முடைய தமிழ் இதில் வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம ஒரு கிளாசிஃபிகேஷனில் வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் மேலே ஒவ்வொரு உணவும் அதே உணவை எப்படி சாப்பிட்டா அது வந்து விஷமாகாமல் இருக்கும் அப்படின்னு வச்சுருக்காங்க.